வணக்கம் விவசாய பெருமக்களே. ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பது வந்து கடலக்காய் செடிங்க. ஸோ இது வந்து நிலக்கடலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு தரமான ஒரு விவசாயம் வந்து போயிட்டுங்க. காரணம் என்ன அப்படின்னாங்க, 3 மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து விளைச்சல் வந்து கொடுத்தது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதில் நாட்டு காயும் இருக்குது, அது ஹைப்ரிட்டும் இருக்குங்க. ஸோ இதில் வந்து 2 in 1 நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கடலக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆட்டி நம்ம வந்து கடலை எண்ணெயாகவும் வச்சுக்கலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடலக்காய் கொடியை வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகளுக்கு தீவனமாகவும் வச்சுக்கலாங்க. ஸோ கடலக்காய் செடி ஆயுட்காலம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஈல்டு வந்து கொடுத்ததுங்க, பலன் வந்து கொடுத்தது. ஸோ கடலக்காய் காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூடுதலாக வந்து நம்ம வந்து ஊடு பயிராக வந்து நம்ம வந்து தட்டைக்காய் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பருப்பு இந்த மாதிரி ஒரு சில ஐட்டங்கள், அதாவது வந்து வெங்காயம் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஊடு பயிராக வந்து போட்டுக்கலாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 in 1 3 in 1 அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து விளைச்சல் வந்து கொடுக்குது. ஸோ தட்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா வந்து குழம்புக்கும் பயன்படுத்திக்கலாம். அதே சமயம் வந்து ஆடு மாடுகளுக்கு தீவனமாகவும் பயன்படுத்திக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.